ஆண்டவரே, எனக்கு இந்த வருஷத்தில் வச்சிருக்க ஆசீர்வாதம், இந்த மாதத்தில் வச்சிருக்க நன்மைகள், இந்த மாதத்தில் வச்சிருக்க இந்த நன்மைகளை நான் அன்லாக் பண்ணுறது எப்படி? கேளுங்க அவர்கிட்ட. ஆமென். ஓகே, ஸோ வேலை செஞ்சாலும் சரி, வேறு எஜமானங்களுக்கு நீங்கள் வேலை அப்படின்னா உங்கள் வேலை காரியத்துலேயும் சரி, உங்கள் படிப்பு காரியத்துலேயும் சரி, எதாக இருக்கட்டும், உங்களை சம்மதப்பட்ட எல்லா காரியத்திலும் நீங்கள் அவரை நேசித்து அவர் சார்ந்திருக்கிறது தான் விசுவாசம். ஓகே ஓகே, அந்த இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை உயர்வில் வைக்கிறத நிச்சயமாக நடத்துவார், நிச்சயமாக நடத்துவார். ஓகே, ஏன்னா ஆண்டவருக்கு வந்து குப்பையில் நம்மளை வந்து எங்கே தெரியுமா, குப்பையிலேருந்து சிகரத்தில் நம்மளை நிப்பாட்டி வச்சுருக்காரு. சிகரம்னா என்னமா, மலை உச்சியில், that's the highest. அந்த ஹையஸ்டில் தான் நீங்களும் நானும் உட்காந்துருக்கோன்றேன். ஓ, நீங்களும் நானும் உன்னதத்தில் கிறிஸ்துவோடு கூட அமர செய்யப்பட்டிருக்கிறோம். அங்கேருந்து நமக்கு சகல விதமான ஆசீர்வாதத்தினால் நம்மளை ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறாரு. அந்த ஆசீர்வாதங்கள்லாம் நீங்கள் தாங்க அன்லாக் பண்ணோம். அதை நீங்கள் தடையாக இருந்தீங்கன்னா அது அன்லாக் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் உங்களை என்ன பண்ணோம், ஆயத்தப்படுத்தணும் ஒவ்வொரு காரியத்தை அன்லாக் பண்ணுறதுக்கு. ஆண்டவரே, எனக்கு இந்த வருஷத்தில் வச்சிருக்க ஆசீர்வாதம், இந்த மாதத்தில் வச்சிருக்க நன்மைகள், இந்த மாதத்தில் வச்சிருக்க இந்த நன்மைகளை நான் அன்லாக் பண்ணுறது எப்படி? கேளுங்க அவர்கிட்ட. நீங்கள் தான் அவரோட பிள்ளைகள், கேளுங்க, நான் எப்படி அதை அன்லாக் பண்ணணும்? எத்தனையோ நிகழ்ச்சி பார்க்குறோம், எத்தனையோ ட்ராமா இல்லை, எத்தனையோ நிகழ்ச்சி பார்க்குறோம், எத்தனையோ கேம்ஸ் பார்க்குறோம். அதில் எப்படி ஒவ்வொரு பர்ஸையும் அவங்க அன்லாக் பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்கா இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் உங்கள் நன்மைகளை அன்லாக் பண்ணுறதுக்கு சொல்லாங்க, ஆண்டவரே நாங்கள் ஆசீர்வதிங்க, அதுக்காக நன்றி. இல்லை இல்லை, நீங்கள் தான் இப்போ அதுக்கு உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்தணும், அதுக்கு உங்களை நீங்கள் தகுதிப்படுத்திக்கணும். ஆமென். அதை பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் பாருங்கள், ஒவ்வொன்றும் அன்லாக் பண்ணுதா இல்லையான்னு. ஒவ்வொரு கட்டத்துக்கு வரும்போது அதுக்கு வேண்டிய சாவி கிடைக்கும். ஒவ்வொரு கட்டத்துக்கும் அதுக்கு வேண்டிய எண்ணங்கள் வரும். அதுக்கு டக்கு டக்கு டக்குன்னு மாறி போயிட்டே இருக்கும். உங்கள் வழிகள் தடை செய்யப்படாது. உங்கள் முன்னேற்றத்துக்கு யாருமே தடையாக நிற்க முடியாது. ஆமென், ஆமென். ஏன்னா ஒருத்தர் ஒரு குடும்பம் உங்கள் வெற்றியை ரசித்து கொண்டே இருக்காங்க. நீங்கள் வெற்றி மேலே வெற்றி அடையிறத ரசித்து கொண்டே இருக்காங்க. இன்னும் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. உங்கள் ஒவ்வொரு வெற்றிகளுக்கும் அந்த குடும்பம் கொண்டாடி கொண்டிருக்கு. ஏமேன். திரியேக குடும்பம். அடுத்து இந்த CLC Royal. ஏமேன். ஒவ்வொரு வெற்றி, நீங்கள் ஒவ்வொரு சாதனைகளும் ஒவ்வொரு வெற்றிகளும் நான் சொன்னல, அது எல்லாம் அவருக்குரியது. அவர் தான் நம்மளை தகுதிப்படுத்துகிறார். அவர் தான் நம்மளை இந்த நிலைமை கொண்டு வந்தார். அவர் தான் நம்மளை வாழ வைக்கிறார். அவர் அல்லாமல் ஒன்றுமில்லை. ஏமேன்.